மேஷ ராசி பலன். வாழ்வை முழுமையாக அனுபவிக்க வெளியில் செல்லும் போது உங்களுக்கு முழு ஆனந்தமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். இன்று நீங்கள் உங்கள் தாயின் தரப்பிலிருந்து பயனடைய வாய்ப்புள்ளது. ஒருவேளை உங்கள் தாய்வழி மாமா அல்லது தாய்வழி தாத்தா உங்களுக்கு நிதி உதவலாம். பாசிட்டிவான மற்றும் ஆதரவான நண்பர்களுடன் வெளியில் செல்லுங்கள். காதலின் சக்திதான் காதலிப்பதற்கு காரணமாக இருக்கிறது. பார்ட்னர்கள் வாக்குறுதியை நிறைவேற்றாவிட்டால் வருத்தப்பட வேண்டாம். அமர்ந்து பேசி பிரச்சினையை தீர்க்க வேண்டும். வாழ்வில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நடப்பதற்கு நீங்கள் நீண்ட காலமாக காத்திருந்தால் நிச்சயமாக சிறிது ரிலீஃப் கிடைக்கும். பழைய சுவையான அனுபவங்களை இன்று அசை போட்டு மீண்டும் உங்கள் துணையுடன் இன்பமாக பொழுதை கழிப்பீர்கள். ரிஷப ராசி பலன். விதியை நம்பி இருக்காதீர்கள். உங்கள் ஆரோக்கியத்தை இம்ப்ரூவ் பண்ண முயற்சி செய்யுங்கள். ஏனென்றால் அதிர்ஷ்ட தேவதை ரொம்பவும் சோம்பேறி, ஒருபோதும் உங்களிடம் வராது. ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க உங்கள் எடையை கட்டுப்படுத்தி மீண்டும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். உங்களுக்கு பண லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய உற்சாகமான புதிய சூழ்நிலையை கண்டுபிடிப்பீர்கள். நண்பர்கள், பிசினஸ் நிறுவனங்கள் மற்றும் உறவினர்களுடன் டீலிங் செய்யும்போது உங்கள் நலன்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் உங்கள் நலனை பற்றி கவலைப்படாதிருக்கலாம். அமைதியான தூய்மையான காதலை உணர்ந்திடுங்கள். புதிய திட்டம் மற்றும் செலவுகளை தள்ளி போடுங்கள். இன்று வீட்டில் எந்த விருந்து காரணமாக உங்கள் பொன்னான நேரத்தை வீணடிக்க முடியும். இன்று முழுவதும் உங்கள் துணை சிறந்த எனர்ஜி மற்றும் காதலுடன் இருப்பார். பரிகாரம்: குடும்ப பிணைப்புகளை வலுப்படுத்த பசுக்களுக்கு பச்சை தீவனம் கொடுங்கள். மிதுன ராசி பலன். உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த மறு துவக்கம் செய்ய நல்ல நாள் இன்று. நெருங்கிய உறவினரின் உதவியுடன் உங்கள் வணிகத்தில் நீங்கள் சிறப்பாக செய்ய முடியும். இது உங்களுக்கு நிதி ரீதியாகவும் பயனளிக்கும். காதலுக்கு உரியவர்களுடன் வாக்குவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய சர்ச்சையான விஷயங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். காதலுக்குரியவரின் கைகளில் ஆதரவை உணர்வீர்கள். இன்று உங்கள் எல்லோருக்கும் மிகவும் சுறுசுறுப்பான மற்றும் அதிக சோஷியலான நாள். உங்கள் ஆலோசனையை மற்றவர்கள் எதிர்பார்ப்பார்கள். உங்கள் வாயை திறந்து என்ன சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்வார்கள். இந்த ராசியின் வயதானவர்கள் இன்று தங்கள் பழைய நண்பர்களை ஓய்வு நேரத்தில் சந்திக்க செல்லலாம். உங்கள் மனதுக்கினியவரான உங்கள் துணை ஒரு அற்புதமான சர்ப்ரைஸை உங்களுக்கு அளிப்பார். பரிகாரம்: வீட்டில் கங்கை நீரை தூவினால் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி கிடைக்கும்.
கடக ராசி பலன். உங்களின் அன்புமிக்க இயல்பால் இன்று மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். பணம் உங்களுக்கு முக்கியம், ஆனால் உங்கள் உறவுகளை கெடுக்கும் அளவிற்கு பணத்தை பற்றி அவ்வளவு தீவிரமாக இருக்க வேண்டாம். வீட்டின் தோற்றத்தை மேம்படுத்த வீட்டைச் சுற்றிய சிறிய மாற்றங்கள் செய்வீர்கள். நீங்கள் பகிர்ந்து கொண்ட நல்ல நேரங்களை நினைவுபடுத்துவதன் மூலம் நட்பை புதுப்பித்துக் கொள்வதற்கான நேரம். இன்று ஆபீஸில் உங்களை மிக ஸ்பெஷலாக உணருவீர்கள். உங்களுக்கு நேரம் கொடுக்க உங்களுக்கு தெரியும். இன்று நீங்கள் நிறைய ஓய்வு நேரத்தை பெற வாய்ப்புள்ளது. இன்று நீங்கள் ஒரு விளையாட்டை விளையாடலாம் அல்லது இலவச நேரத்தில் ஜிம்மிற்கு செல்லலாம். உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணைக்கும் இன்று ஒரு இனிமையான தகவல் வந்து சேரும். பரிகாரம்: பொருளாதார நிலையை மேம்படுத்த ஓம் நிலவர்ணே விதாம்ஹே சைனிகேயா தேமிஹி தன்னோ ராகு பிரச்சோதயத். இந்த மந்திரத்தை பதினொன்று முறை பாராயணம் செய்யுங்கள். சிம்ம ராசி பலன். இன்றைக்கு உடல் நலம் மிகச் சரியாக இருக்கும். இன்று உங்கள் பணம் சேமிக்கும் முயற்சியில் வெற்றி பெற மாட்டீர்கள். இருப்பினும் நீங்கள் இவற்றை எண்ணி கவலைப்பட வேண்டாம். சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக சீக்கிரமாக மாறக்கூடும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக நண்பர்கள் ஆதரவாக இருப்பார்கள். ரோமாண்டிக்கான மூக்களுக்கு இன்று பலன் இருக்காது. இன்று மேற்கொள்ளும் கூட்டு முயற்சிகள் கடைசியில் ஆதாயம் தருபவையாக இருக்கும். ஆனால் பார்ட்னர்களின் எதிர்ப்பை சந்திப்பீர்கள். இன்று ஓய்வு நேரத்தை பயன்படுத்த உங்கள் பழைய நண்பர்களை சந்திக்க நீங்கள் திட்டமிடலாம். உங்கள் துணைவர், துணைவி நீங்கள் அவரிடம் ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லாமல் மறைத்தால் கோபமடையலாம். பரிகாரம்: சந்தன போட்டு தலையில் வைப்பதால் பொருளாதார நிலை நன்றாக இருக்கும். கன்னிராசி பலன். இடையூறான உணர்வுகள் மற்றும் உந்துதல்களை கட்டுப்படுத்துங்கள். பழமையான சிந்தனைகள், பழைய ஐடியாக்கள் உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கலாம், வளர்ச்சியை பாதிக்கலாம். மேற்கொண்டு முன்னேற தடையாக இருக்கலாம். இன்று நெருங்கிய உறவினரின் உதவியுடன் உங்கள் வணிகத்தில் நீங்கள் சிறப்பாக செய்ய முடியும். இது உங்களுக்கு நிதி ரீதியாகவும் பயனளிக்கும். குடும்பத்தினரின் நகைச்சுவையான இயல்பு வீட்டில் சூழ்நிலையை கலகலப்பாக்கும். உங்கள் காதல் வாழ்க்கை இன்று மிக சிறந்த விஷயத்தை உங்களுக்கு அளிக்கப் போகிறது. பிசினஸ் மீட்டிங்குகளில் அதிகம் பேசுபவராகவோ உணர்ச்சி வயப்படவோ செய்யாதீர்கள். உங்கள் பேச்சை கட்டுப்படுத்தாவிட்டால் உங்கள் நற்பெயரை சீக்கிரம் கெடுத்துக் கொள்ளக்கூடும். இன்று உங்களுக்கு நெருக்கமானவர்கள் உங்களை நெருங்க முயற்சிப்பார்கள். ஆனால் உங்கள் மனதை அமைதியாக வைத்திருக்க நீங்கள் தனிமையில் நேரத்தை செலவிட விரும்புகிறீர்கள். காதல், முத்தங்கள், அன்பான அணைப்பு, குதூகலம் இப்படி இன்று நாள் முழுக்க உங்கள் வாழ்க்கை துணையுடன் ரோமான்ஸ்தான். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும்.
துலாம் ராசி பலன். உங்கள் நல்ல வகையில் உணரச் செய்யக்கூடிய விஷயங்களைச் செய்வதற்கு அற்புதமான நாள். உங்களுக்கு பண லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய உற்சாகமான புதிய சூழ்நிலையை கண்டுபிடிப்பீர்கள். பழைய உறவினர்கள் நியாயமற்ற கோரிக்கைகளை வைப்பார்கள். தனிப்பட்ட உறவுகள் சென்சிட்டிவானவை மற்றும் முக்கியமானவை. நீங்கள் நீண்ட காலமாக செய்து வரும் முக்கியமான ப்ராஜெக்ட் தாமதமாகும். வழக்கமாக பிஸியான போதிலும் நீங்கள் இன்று உங்களுக்காக நேரம் ஒதுக்க முடியும். ஓய்வு நேரத்தில் நீங்கள் இன்று ஆக்கப்பூர்வமாக ஏதாவது செய்ய முடியும். உங்கள் துணைவர், துணைவி இன்று வேலையில் மூழ்கி உங்களை கவனிக்க தவறுவார். இதனால் நீங்கள் வருத்தமைவீர்கள். பரிகாரம்: குடும்பத்தில் மகிழ்ச்சியை தக்கவைக்க பாம்பு வடிவில் வெள்ளி மோதிரத்தை அணியுங்கள். விருச்சிக ராசி பலன். உங்களை மூடிக்கொண்டு வளர்ச்சிக்கு இடையூறாக இருக்கும் இருளை விலக்குங்கள். இன்று உங்களிடம் கடன் கேட்கும் உங்கள் நண்பர்களிடமிருந்து நீங்கள் விலகி இருக்க வேண்டும். பின்னர் அதை திருப்பித் தரமாட்டார்கள். வீட்டின் எந்தவொரு உறுப்பினரின் நடத்தை காரணமாக நீங்கள் தொந்தரவு செய்யப்படலாம். நீங்கள் அவர்களிடம் பேச வேண்டும். உங்கள் பேச்சை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்கள். கடுமையான வார்த்தைகள் அமைதியை கெடுக்கும். மனதிற்கினியவருடன் இனிமையான நட்பை கெடுத்துவிடும். உங்கள் காதல் துணையில் மற்றொரு இனிமையான பக்கத்தை இன்று நீங்கள் காண்பீர்கள். ஒரு நல்ல மாலை பெற நீங்கள் நாள் முழுவதும் விடாமுயற்சியுடன் பணியாற்ற வேண்டும். இன்று உங்களிடையே வாக்குவாதம் நடக்கக்கூடும். பரிகாரம்: நல்ல காதல் உறவுகளுக்கு வெள்ளை கைக்குட்டைகளை உங்கள் சட்டை பையில் வைத்திருங்கள். ஆனால் கைக்குட்டை அழுக்காக இருக்கக்கூடாது. தனுசு ராசி பலன். உங்களுக்கு தூண்டுதல் தரும் உணர்வுகளை அடையாளம் காணுங்கள். பயம், சந்தேகம், கோபம், பேராசை போன்ற நெகட்டிவ் சிந்தனைகளை ஒழிக்க வேண்டும். அவை உங்கள் விருப்பங்களின் எதிர் சக்திகளை காந்தம் போல இழுப்பவை. நீண்ட காலம் நிலுவையாக உள்ள பாக்கிகள் வசூலாகும். உறவினர்கள் எதிர்பாராத பரிசுகள் கொண்டு வருவர். ஆனால் உங்களிடம் ஏதாவது உதவியை எதிர்பார்ப்பார்கள். உங்கள் பார்ட்னர் இல்லாத நேரத்தில் இருப்பை உணர்வீர்கள். உங்கள் இடத்துக்கு பாசையும் சீனியர்களையும் அழைக்க நல்ல நாள் அல்ல. இன்று நீங்கள் உங்கள் நாள் எல்லா உறவுகளிடமிருந்தும் உறவினர்களிடமிருந்தும் விலகி அமைதி பெறும் ஒரு இடத்தில் செலவிட விரும்புவீர்கள். உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணைக்கும் இன்று ஒரு இனிமையான தகவல் வந்து சேரும். பரிகாரம்: ஒரு இனிப்பான ரொட்டி நாய்க்கு உணவளிப்பது குடும்ப வாழ்க்கையை மேம்படுத்தும். மகர ராசி பலன். தேவையற்ற எதையாவது வாக்குவாதம் செய்து நேரத்தை வீணடிக்காதீர்கள். வாக்குவாதத்தால் எதையும் பெறப் போவதில்லை என்றும் சிலதை இழக்கத்தான் செய்வீர்கள் என்றும் நினைவில் கொள்ளுங்கள். நீதிமன்றத்தில் பணம் தொடர்பான ஏதேனும் விஷயம் உங்களிடம் இருந்தால் இன்று நீங்கள் அதில் வெற்றியை பெறலாம். மேலும் நீங்கள் பணத்தை பெறலாம்.
நண்பர்கள் மாலையில் உற்சாகமாக ஏதாவது திட்டமிடுவதால் உங்கள் நாளை பிரகாசமாக்குவார்கள். உங்கள் அன்புக்குரியவர் கடமை உணர்வை எதிர்பார்ப்பார். நிறைவேற்றுவதற்கு கஷ்டமான வாக்குறுதிகளை அளிக்காதீர்கள். ஆபீஸில் உங்கள் டீமில் அதிகம் வெறுப்பேற்றும் நபர் இன்று மிக இணக்கமாக உங்களிடம் நடந்து கொள்வார். நீங்கள் கேட்க எப்போதும் விரும்பியவாறு மற்றவர்கள் இன்று பாராட்டு மழை பொழிவார்கள். இன்று வேலையில் உங்களுக்கு சாதகமான நாள். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். கும்பராசி பலன். குடும்பத்தில் மருத்துவச் செலவுகள் அதிகரிப்பதை தவிர்த்துவிட முடியாது. புதிய ஒப்பந்தங்கள் கவர்ச்சிகரமாக தோன்றலாம். ஆனால் எதிர்பார்த்த லாபங்களை கொண்டு வராது. பணம் முதலீடு செய்வதாக இருந்தால் அவசரப்பட்டு முடிவு எடுக்க வேண்டாம். உபரியாக கிடைத்த நேரத்தை குழந்தைகளுடன் செலவிடுங்கள். அதற்காக வழக்கத்தை விட கொஞ்சம் மாறியும் கூட போகலாம். நீங்கள் பிரபலமாக இருப்பீர்கள். எதிர்பாலினரை எளிதாக கவர்வீர்கள். ஒரு சமயத்தில் ஒரு படி என முக்கிய மாற்றங்களைச் செய்தால் நிச்சயமாக வெற்றி உங்களுக்கே. தொடர்கொள்ளும் முறைதான் இன்றைக்கு உங்களின் முக்கியமான பலம். உங்கள் களிப்பான திருமண வாழ்வில் இன்று மிக அழகான நாள். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். மீன ராசி பலன். சமீபத்திய நிகழ்வுகளால் மனம் பாதிக்கப்படும். தியானமும் யோகாவும் ஆன்மீக மற்றும் உடல் சார்ந்த ஆதாயங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நிதி நிலைமை நிச்சயமாக உயரும். ஆனால் அதே சமயம் செலவுகளும் அதிகரிக்கும். மற்றவர்கள் பற்றியும் அவர்களுடைய நோக்கங்கள் பற்றியும் அவசரப்பட்டு முடிவு எடுக்காதீர்கள். அவர்கள் நெருக்கடியில் இருக்கலாம். உங்களின் அன்பும் புரிதலும் அவர்களுக்கு தேவைப்படலாம். திருமணம் நிச்சயமானவர்கள் தாங்கள் திருமணம் செய்ய போகும் நபரால் அதிக மகிழ்ச்சி அடைவார்கள். இன்று ஆபீஸில் அனைவரும் உங்களிடம் இணக்கமாக அன்பாகவும் நடந்து கொள்வார்கள். இன்று வானிலையின் மனநிலை நீங்கள் படுக்கையில் இருந்து எழுந்திருக்க முடியாத அளவுக்கு இருக்கும். படுக்கையில் இருந்து எழுந்த பிறகு உங்கள் பொன்னான நேரத்தை வீணடித்தீர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இன்று உங்கள் துணை உங்களை புகழ்ந்து மீண்டும் உங்கள் மேல் காதல் வயப்படுவார். பரிகாரம்: ஓம் பிராம் பிரீம் புரோம் ஷா புதய நமக. இந்த மந்திரத்தை காலை மற்றும் மாலை பதினொன்று முறை உச்சரிப்பதால் குடும்ப வாழ்க்கை நன்றாக இருக்கும்.